அனைவருக்கும் வணக்கம் தோழர்களே. அதிமுக அப்படிங்கிற முழு அடையாளம் வந்து அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம். அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்ற கட்சிக்கு முன்னால் இன்னொன்று ஒட்டு சேர்ந்து கொண்டது, அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம். அநேகமாக இந்தியாவில் ஒரு மாநில கட்சிக்கு மிகப்பெரிய பெயர் இருக்கிறது எம்ஜிஆர் வச்ச பெயர் தான். அதுக்கு அனைத்து இந்திய அப்படின்னு வர்றது இல்லையா, அதுக்கு வந்து ஒரு முக்கியமான காரணம் இருக்கும். அதை நான் பின்னாடி நான் சொல்கிறேன், இல்லைன்னா அடுத்த காணொலியில் நான் சொல்கிறேன். சரி, திராவிடர் கழகம் திராவிட முன்னேற்றக் கழகமாக மாறுச்சு. திராவிடர் கழகம் வருவதற்கு முன்னால் அது நீதி கட்சியாக இருந்தது, தென்னிந்திய நல உரிமை சங்கமாக இருந்தது. அது வந்து எல்லாருக்குமே ஜஸ்டிஸ் பார்ட்டி, அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஆனால் எம்ஜிஆர் அவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்கின்ற பெயரை வைப்பதற்கு யார் காரணமாக இருந்தார்கள்? ஒரு சாதாரண தொண்டன். ஒரு வார்த்தை என்ன செய்யும்? ஒரு வார்த்தையிலிருந்து ஒரு வரலாறு உருவாகும், ஒரு வார்த்தையிலிருந்து ஒரு இயக்கம் உருவாகும், ஒரு வார்த்தையிலிருந்து ஒரு அமைப்பு உருவாகும். இதெல்லாம் நடக்குமா என்று கேட்டால் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்கின்ற பெயரை கொடுத்ததே அனகாபுத்தூர் ராமலிங்கம் என்கின்ற தொண்டன். அந்த தொண்டனோட வார்த்தையை ஒரு தலைவன் எப்படி கேப்சர் பண்ணுறார் பாருங்க, அதுதான் ரொம்ப முக்கியமான வார்த்தை. திமுகவிலிருந்து எம்ஜிஆரை வெளியேற்ற வேண்டும் என்று முடிவாகிவிட்டது. 1972 அக்டோபர் 10 இந்த தேதியில் மிகப்பெரிய பிரளயம், பேரறிஞர் அண்ணாவின் மறைவுக்கு பிறகு இந்த தமிழ்நாட்டிற்குள் திராவிட முன்னேற்றக் கழகம் என்கின்ற ஒரு திராவிட இயக்கத்தை காமராஜர் உயிரோடு இருக்கும்போது, நல்லா கேட்டுக்கோங்க, காமராஜர் உயிரோடு இருக்கும்போது, ராஜாஜி உயிரோடு இருக்கும்போது, மத்தியத்தில் இந்திரா காந்தி உயிரோடு இருக்கின்ற பொழுது இவர்கள் எல்லாம் செய்த ஒரு பெரும் சூழ்ச்சி, அதுக்கு பின்னாடி பெரிய வரலாறு, அதை தூக்கி அங்கிட்டு போட்டுருவோம். அதில் இது அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் உருவானது என்ன வார்த்தை அதுங்க. திமுகவிலிருந்து எம்ஜிஆரை வெளியேற்றிய பிறகு ஆயிரம் ஆயிரம் மக்கள் கூட்டம் தமிழ்நாடு முழுவதும் இருந்து எம்ஜிஆரை பார்ப்பதற்காக செல்லுகிறார்கள். ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் திமுகனா எம்ஜிஆர்னு இருக்கக்கூடிய கூட்டம், படித்தவர்கள், அதற்கு கீழே இருக்கக்கூடிய நடுநிலையாளர்கள், அதற்கும் கீழே இருக்கக்கூடிய சாதாரண மக்கள், அதற்கு கீழே இருக்கக்கூடிய கூலி தொழிலாளிகளுக்கெல்லாம் அவர்கள் மட்டத்தில் பேரறிஞர் அண்ணாவையும் திராவிட முன்னேற்றக் கழகம் என்கின்ற பெயரையும் கொண்டு சேர்த்தவர் திரையில் எம்ஜிஆர் என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. அதை யாரும் வந்து மறக்கவும் முடியாது, அதை மறைக்கவும் முடியாது. எம்ஜிஆர் தனது திரைப்படங்களில் டைட்டில் போடும்போதே கொடியை காட்டுவார், கருப்பும் சிவப்பும் இருக்கக்கூடிய கொடியை காட்டுவார். ஒரு உரிமைக்குரல் படத்தில் முழு படத்துலையும் வேஷ்டி கட்டி வருவாப்புல. வெளியில் இருக்கக்கூடிய போஸ்டர்கள் அனைத்திலும் கருப்பு சிவப்பு டைட்டிலில் விளம்பரம் செய்வார். கடைசியில் நன்றி வணக்கம் போடும்போதும் கருப்பு சிவப்பில் போடுவார். தன்னுடைய படங்கள் அத்தனையிலும் பேரறிஞர் அண்ணா படத்தையும் காந்தியவும் புத்தரையும் காட்டுவார். ஏன்னா புத்தரையும் அண்ணாவும் புத்தரையும் காந்தியவும் காட்டுறது சேஃப் லைனுக்காக. அவருக்கு நோக்கம் அண்ணாவை ஃபோக்கஸ் பண்ணுவது. அண்ணாவை மட்டும் காட்டினா சென்சாரில் எடிட் பண்ணுவான். அதனால் என்ன பண்ணுறாருன்னா நேரடியாக புத்தரை கொண்டு வந்து காட்டி அண்ணாவை காந்தியை காட்டி இடையில வந்து பேரறிஞர் அண்ணாவை காட்டுவார். மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்த்த ஒரு மாபெரும் மனிதன். ஏன்னா மீடியா வந்து மக்கள் மத்தியில் கீழ் மட்டம் வரைக்கும் போய் சேரக்கூடியது. அதனால் அடித்தட்டு மக்கள் எல்லாம் எம்ஜிஆரை அண்ணா திராவிட முன்னேற்றத்தை திமுகவிலிருந்து தூக்கிட்டாங்களா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய எழுச்சி நடந்து அந்த இடத்துல தான் எம்ஜிஆரை போய் பார்க்க போகிறாங்க. திரளுது கூட்டம் கூட்டமாக கூட்டம் கூட்டமாக. அப்போது எம்ஜிஆர் சோகமாக இருக்கக்கூடிய நேரத்தில் பார்த்தவர் தான் அனகாபுத்தூர் ராமலிங்கம். அப்போ அவர் சொன்ன வார்த்தை என்ன வார்த்தை இப்போ நான் சொல்கிறேன் அதை. தலைவரே, இதுவரைக்கும் நீங்கள் இருந்தது கருணாநிதியோட திமுக, இதுவரை நீங்கள் இருந்தது கருணாநிதியோட திமுக, இனிமேல் நீங்கள் இருக்க போவது அண்ணாவின் திமுக. ஏன்னா அண்ணா இறந்துட்டார் இல்லையா, இனிமேல் நீங்கள் இருக்க போவது அண்ணா திமுகங்கிறது. குனிஞ்சிருந்த எம்ஜிஆர் திருப்பி உட்காந்துட்டார், எழுந்து உட்காந்துட்டார். அண்ணா திமுக, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கட்சி பெயர் உருவாயிருச்சு. இது எப்படி இருக்கு? ஒரு வார்த்தையிலிருந்து ஒரு இயக்கம் பிறக்கும். ஆனால் இதே இது பேரறிஞர் தந்தை பெரியாரிடமிருந்து பேரறிஞர் அண்ணா பிரிந்து வந்து திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற ஒரு கட்சியை உருவாக்குவதற்கு முன்னால் அவர் எவ்வளவு பெரிய ஆலோசனை கூட்டம் நடந்தது தெரியுமா? 14 பேர் சேர்ந்து உட்கார்ந்து கட்சிக்கு பேர் என்ன வைக்கலாம், திராவிடர் கழகமா, திராவிடர் கழகமா, திராவிடர் முன்னேற்ற கழகமா, திராவிட முன்னேற்ற கழகமா அப்படின்னு, நீதி பழையபடி நீதி கட்சியா, தென்னிந்தியர் நல உரிமை சங்கமா அப்படின்ட்டு பேர்களை போட்டு குழப்பி பெற்ற குழந்தைக்கு பேர் வைக்கிறதுக்கு எவ்வளவு பேர் வச்சிருக்குன்னு சொல்லிட்டு முடியாமல் கடைசியில் குலதெய்வம் பேரை போய் வச்சிடுறது இல்லையா? அது மாதிரி தான் திராவிடர் கழகத்திலிருந்து நாம் இருந்தோம். அந்த திராவிடர் கழகம்ங்கிற பேர் வரணும். நீங்கள் குலதெய்வத்தோட கனெக்ட் பண்ணுங்கள். அப்போ அந்த இடத்துல ஃபார்வேர்டு அப்படிங்கிறத சேர்த்து திராவிட முன்னேற்றக் கழகம். அப்பையும் ஒரு பிரச்சனை வந்துச்சு. திராவிடர் இரு முன் போட்டு முன்னேற்ற கழகம் வைக்கிறதா, திராவிட முன்னேற்ற கழகம் வைக்கிறதா டிஸ்கஷன் நடக்கு. அப்போது எனது பெயரை கொண்ட மதியழகன் என்பவரோட நோட்டு, அவர் வீட்டில் தான் திராவிட முன்னேற்ற கழகம் உருவாச்சு. அவர் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு கணக்கு நோட்டு, பழைய நோட்டு எடுத்து தான் அண்ணா எழுதுகிறார், திராவிட முன்னேற்ற கழகம், திராவிடர் முன்னேற்ற கழகம் அப்படின்ட்டு இரு அழிச்சிட்டு திராவிடருக்கு ஒரு விளக்கம் கொடுக்குறார். திராவிடர் அப்படின்னா அது மக்களை சேர்க்கக்கூடியது.
மற்ற ஆளுங்க உள்ளே வர முடியாது. திராவிட அப்படின்னா அது நிலத்தை சேர்க்கக்கூடியது. அப்போது நிலத்தின் அடிப்படையில் தான் ஒரு அமைப்பு இருக்கணும். ஒரு மக்கள் இடத்துல இருக்குன்னு சொன்னால் அது வந்து எங்கே போயிடும்? இப்போ அமெரிக்காவில் ஒரு 10,000 தமிழர்கள் இருக்காங்கன்னா அப்போ அது போய் திராவிடர் முன்னேற்ற கழகம் அவங்கெல்லாம் சேர்ந்தது அப்படி இருக்கும் இல்லையா? அப்போது நம்மளுடைய பூர்வீக மண், நம் தாய் நிலம், அந்த தாய் மண்ணை விட்டு நம்ம வெளியே போகக்கூடாது இல்லையா? அந்த மண்ணை குறிக்கிற வகையில் திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னு ஆரம்பித்தார். இவ்வளவு பிரச்சனைகள் ஒரு கட்சி பேரில் வைக்கிறது, இது எல்லாமே எம்ஜிஆருக்கு தெரியும். ஏன்னா அண்ணாவின் கூடவே பயணப்பட்டவர் எம்ஜி ராமச்சந்திரன் என்கின்ற எம்ஜிஆரும் எஸ்எஸ்ஆரும், இந்த ரெண்டு பேரும் அண்ணாவுக்கு இரு கண்கள். மற்றவர்கள்லாம் வேற மாதிரி, மற்றவர்கள்லாம் களத்தில் நின்னவங்க, திரைத்துறையில் கட்சியையும் தலைவரையும் கொண்டு போய் சேர்த்தது. ஆனால் அதே எம்ஜிஆருக்கு ஒரு சாதாரண தொண்டன் வீட்டுக்குள்ளே போய் ஒரு கட்சி பேரை கொடுத்துட்டான். சரி, அண்ணா எம்ஜிஆர் பேசும்போது ரத்தத்தின் ரத்தமேன்னு சொல்லி, என் ரத்தத்தின் ரத்தமே அப்படின்னு சொல்லி பேசுவார். கலைஞர் உடன்பிறப்பேன்னு பேசுவார். தலைவர் வைகோ அவர்கள் கண்ணின் மணிகளே அப்படின்னு சொல்லி திருக்குறளை சொல்லி அவங்க பேசுவாங்க. ஏன்னா அவரவர்கள் வாழ்க்கையோடு இணைந்த ஒரு விஷயத்தில் இருக்கும். சரி, உடன்பிறப்பே உடன்பிறப்பேங்கிற வார்த்தையை கேட்டு பழக போனது பேரறிஞர் அண்ணா தம்பிமார்களே அப்படிம்பா. இப்படி ஒவ்வொரு இதுக்கு முன்னு ரத்தத்தின் ரத்தமே என்ன பிரச்சனை? ஆவடியில் அதே 1972 அக்டோபர் 17 அன்று மாலையில் ஒரு கூட்டம். எம்ஜிஆர் தன் நிலைப்பாட்டை வெளியே அறிவிக்க போகிறார். அப்போ என்ன நடக்குன்னு சொல்லி கேட்டால், இப்போ சொல்லிட்டீங்களா, இந்த கூட்டம் நடக்கும்போது திராவிட முன்னேற்ற கழகத்தோட ஆட்சி கருணாநிதி தலைமையில் உண்டான ஆட்சி நடக்கு, காவல்துறை அவர் கட்டுப்பாட்டில் நடக்கு. இப்போ கூட்டம் போகுது, மக்கள் அலை அலையாக அலை அலையாக போகிற இடத்துல திமுகவுக்கும் எம்ஜிஆர் தொண்டர்களுக்கும் பயங்கரமான கலவரம் உருவாகுது, அடிதடி. அப்போது பவர் ஃபோர்ஸ் இருக்கு இல்லையா, பவர் ஃபோர்ஸ் எப்பயுமே வெல்லும். அந்த அடிப்படையில் எம்ஜிஆரின் ரசிகர்கள் அடித்து நொறுக்கி தாக்கப்பட்டார்கள். எல்லா இடங்களிலும் ரத்தத்தோடு வந்து சேர்ந்தாங்க. தலைவர்கள்ட்ட எல்லாம் போய் இந்த தொண்டர்கள் வந்து சேரும்போது உடம்புல முழுவதும் ரத்தங்கள். அப்போது இப்போ நம்மளாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் காயப்பட்டவர்களை கொண்டு போய் பார்ப்பதும் வைக்கிறதும் இருக்கு இல்லையா? அதை அந்த அடிப்படையில் எம்ஜிஆர் பார்த்தது ஃபுல்லாக தனது தொண்டர்களை, ரசிகர்களாகிய இருந்த தொண்டர்களை ரத்தத்தோடு பார்க்குறாரு. இந்த ஸ்பீடில் தான் அவர் மேடை ஏறுறாப்புல எம்ஜிஆர். இந்த ஸ்பீடில் ஏறின உடனே காயப்பட்ட அத்தனை பேரையும் மனதில் நினைத்து கொண்டு இயல்பாக வந்த வார்த்தை தான், எல்லா விஷயத்தையும் சொல்லி வந்துட்டு தலைவர்களே அவர்களே, முன்னிலையேற்றியவர்களே, வரவேற்புரையாற்றி வந்திருக்கிறே, கூட்டத்தில் பேசியவர்களே எல்லாம் சொல்லிக்கிட்டு வரும்போது என் ரத்தத்தின் ரத்தங்களேன்னு சொல்லும்போது கைத்தட்டு பிச்சுக்கிட்டு போயிடுச்சு, எல்லாம் மாறுச்சு. எம்ஜிஆரோட ஐகானிக் வேர்ட்ஸ் வரலாற்றில் இடம்பெற்றது. சாதாரணமாக ஒரு சொல். இப்போ சொல்லுங்க, ஒரு சொல், எளிய மனிதனிலிருந்து ஒரு சொல் கட்சியின் பெயரானது. அடிபட்டு ரத்தத்தோடு நின்ற அந்த ஒரு காட்சி எம்ஜிஆர் என்றால் ரத்தத்தின் ரத்தங்களே என்று ஒன்று நிற்கக்கூடிய காரணமாக இருந்தது. இதில் 1972 அக்டோபர் மாதத்திற்கு தமிழ்நாட்டில் ஒரு மகத்தான இன்னொரு மாற்றம். ஏனெனில் எம்ஜிஆரை எதிர்க்கிற திராவிட இயக்கங்கள் இருக்கும், நான் ஒருபோதும் எதிர்க்க மாட்டேன். அதிமுகவுக்கு எனக்கும் துளியளவு சம்பந்தம் கிடையாது. அதிமுகவின் அரசியலை ஒருபோதும் ஏற்பதற்குண்டான காரணமே கிடையாது, நம்ம ஏற்றுக்கிடவே முடியாது. ஆனால் ஒரு விஷயம் இருக்குது, திமுகவுக்கு எதிராக எம்ஜிஆர் என்கின்ற மாபெரும் மனிதன் இல்லாவிட்டால், அதிமுக என்கின்ற ஒரு கட்சி பிறக்காவிட்டால் இங்கே எதிர்க்கட்சியாக காங்கிரஸ் வளர்ந்து நிற்கும். ஆந்திராவைப் போல, கர்நாடகாவைப் போல, காங்கிரஸை போல, சாரி கேரளாவைப் போல, வட இந்தியாவைப் போல. இப்போ ஒரு மாநில கட்சி, ஒரு தேசிய கட்சி. இப்போ தேசிய கட்சி எளிதாக மாநில கட்சியை விழுங்கிவிடும். அப்போது இங்கிட்டு திமுக, இங்கிட்டு அண்ணாவின் திமுக என்கிறவர்கள், இங்கே கலைஞரும் இங்கே எம்ஜிஆரும் நின்று போரிட்ட காரணத்தினால காங்கிரஸ் என்கின்ற தேசிய கட்சி காணாமல் போய்விட்டது. அதனால தான் இன்றைக்கி தமிழ்நாடு வந்து ரொம்ப முக்கியமாக இருக்கிறதுக்கு அதிமுக நம்ம வேணும்னு சொல்கிறோம். அதிமுக உயிரோடு இருக்கணும்னு நம்ம சொல்கிறோம். அதிமுகவின் அவசியம் இந்த நாட்டுக்கு அவசிய தேவை. அதனால தான் எடப்பாடி நேற்று போய் அமித்ஷாவை போய் சந்திக்கிற அந்த வரலாறு மிக மிக தவறான வரலாறு நம்ம சொல்கிறோம். அதை அடுத்த காணொலி தனியாக போய் பார்க்கலாம். நம்ம வந்து இப்போது ஒரு பெயர் உருவாகிறதுக்கு பின்னாலும், ஒரு ஐகான் லீடர் உபயோகிக்கக்கூடிய வார்த்தைக்கு பின்னாலும் சாதாரண மனிதர்களே இருந்தாங்க. சாதாரண மனிதர்கள் நிறைந்த கட்சியை எம்ஜிஆர் உயிரோடு இருக்கிறவரை பதவியிலிருந்து அகற்றவே முடியவில்லை. ஏனால் மக்களால் உருவாக்கப்பட்ட கட்சி, மக்களால் உருவாக்கப்பட்ட தலைவர்கள் மக்கள் மனங்களில் நிரந்தரமாக வாழ்வார் என்பதற்கு எம்ஜிஆர் வாழ்க்கையும் அவருடைய அரசியலுமே சரி. நன்றி.